Hurry up, kids.
பெரிய பெரிய சிங்கமாம் சின்ன சின்ன எலியாம். சிங்கம் தூங்கும் வேளையில் எலி மேலே ஏறியதாம். கோபம் கொண்ட சிங்கமும், ஏ எலியே, நீனா என் சாப்பாடு என்று சொல்லி கர்ஜித்ததாம். எலி பயந்து போனதாம். சிங்கராஜா சிங்கராஜா, நான் சாப்பிட்டு விடாதீர்கள், இப்பொழுது என்னை விட்டு விட்டால் என்றால் ஒரு நாள் நான் தங்களுக்கு உதவி செய்வேன் என்று கெஞ்சி கேட்டதாம். என்ன, நீ எனக்கு உதவி செய்ய போகிறாயா என்று சிரித்து கொண்டே சிங்கம் விட்டுவிட்டதாம். வேரண்டி விதித்த வலையில் சிங்கம் மாட்டிக் கொண்டதாம். அங்க வந்த எலியோ வலைய கடித்து கிழித்ததாம். சின்ன சின்ன சுண்டெலி சிங்கத்தையே மீட்டதாம். மீறி உருவத்தை பார்த்து ஏளனம் செய்யக்கூடாது. நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs>